என் பேர் லிசியா, நான் 20. சார், எதுக்காக இஸ்லாமியர் தங்க நகையை போட மாட்றாங்க?
சகோதரி என்ன கேட்குறாங்கன்னா, முஸ்லீம்களில் உள்ள ஆண்கள் தங்க நகை ஏன் அணிவது கிடையாது அப்படின்னு கேட்குறாங்க. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை இந்த தங்க நகை அணிவது என்பது பெண்களுக்கு அது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. முஸ்லீம்களில் உள்ள பெண்கள் அணியலாம், தங்கத்தில் நகை வாங்கி அவங்க அணிந்து கொள்ளலாம், ஆபரணங்களாக அவங்க அணியலாம், அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆண்களாக இருந்து அவங்க தங்க நகை அணியக்கூடாது, தங்கத்தை அணிய வேண்டாம் என்று நபிகள் நாயகம் அவங்க எங்களுக்கு தடை விதித்திருக்கிறார்கள். தங்கம் அல்லாத வேறு எந்த ஆபரணத்தையும் ஆண்கள் அணிவதற்கு தடை இல்லை. ஃபர்ஸ்ட் அதை நம்ம விளங்கிடணும். இப்போ ஒரு ஆண், ஒரு முஸ்லீமான ஆண் வெள்ளியில மோதிரம் போடலாமான்னா போடலாம், தடை இல்லை. வைரத்தில் மோதிரம் போடலாமான்னா போடலாம், தடை இல்லை. வைரம் கூட அணியலாம், தடை கிடையாது. பிளாட்டினம் இருக்கிறது, பிளாட்டினத்தில் ஒரு மோதிரம் அணியலாமா, ஒரு செயின் போடலாமான்னா போடலாம் தாராளமாக, அதற்கெல்லாம் தடை இல்லை. தங்கம் அல்லாத ஏனைய ஆபரணங்கள் அனைத்தையும் அணிவதற்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் தங்கத்தை மட்டும் அணியாதீங்க என்று முகமது நபிகள் அவங்க எங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு நபிகள் நாயகம் எங்களுக்கு சொல்லலை. எங்களுக்கு அது மறுமை சார்ந்த ஒரு நம்பிக்கையாகத்தான் சொன்னாங்க. மறுமை சார்ந்த நம்பிக்கைனா எப்படி? இந்த உலகத்துல எந்த ஒரு ஆண் தங்க நகை அணிவானோ அவன் மறுமை நாள்ல அந்த இன்பத்தை பெற இயலாது, சொர்க்கத்துல உனக்கு அந்த இன்பம் கிடைக்காம போயிரும் பார்த்துக்க என்று நபிகள் நாயகம் எங்களுக்கு சொல்லிட்டாங்க. அப்ப இது எங்களுடைய நம்பிக்கை சார்ந்த, மறுமையினுடைய நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயமாக இது ஆகிவிடுகிறது. மறுமை சார்ந்த நம்பிக்கையின் விஷயம்னா என்ன? மறுமையில அந்த இன்பத்தை நீ பெறணுமா? கடவுள் உனக்கு ஏராளமான பரிசுகளை தருவார், ஏராளமான வெகுமதிகளை தருவார். அந்த வெகுமதிகளை பெற வேண்டும் என்றால் இந்த உலகத்துல தங்க நகையை நீ அணியாத. இது இறைவன் எங்களுக்கு போட்டிருக்கிற ஒரு கட்டளை. இறைவன் எங்களை சோதிப்பதற்காக, இறைவனுடைய சொல்லுக்கு நாங்கள் கட்டுப்படுறோமா இல்லையா என்பதை சோதிப்பதற்காக இறைவன் எங்களுக்கு இட்டிருக்கிற ஒரு கட்டளை. இதை நாங்கள் பின்பற்றியாகணும். இப்போ சில கட்டளைகளுக்கு நாங்கள் விளக்கம் சொல்ல முடியும், சில கட்டளைகளுக்கு விளக்கம் சொல்ல முடியாது. கடவுளுடைய உத்தரவு அவ்வளவுதான் நாங்கள் சொல்லலாம். இப்போ முஸ்லீம் அல்லாத இந்து பெண்கள் இருக்கிறாங்க, இந்து ஆண்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்குன்னு பல சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் இருக்கு. அந்த சடங்கு சம்பிரதாயங்கள்ல பல காரியங்கள் அவங்க மதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்று வைப்பார்கள். இப்போ இந்து பெண்கள்லாம் பொட்டு வைக்கிறாங்க, திருமணமான இங்க நெற்றியிலிருந்து பொட்டு வைக்கிறாங்க சில பேர். இந்து பெண்கள் திருமணமானதின் அடையாளமா மெட்டி போடுகிறார்கள், தாலி கட்டுறாங்க, இதெல்லாம் அவங்க நம்பிக்கை. இப்போ ஏன் வந்து இந்து பெண்கள் ஏன் நீங்க பொட்டு வைக்கிறீங்க இந்து பெண்கள் ஏன் தாலி கட்டுறீங்க, இந்து பெண்கள் ஏன் மெட்டி போடுறீங்க இப்படின்னு கேட்டால் அதுக்கு என்ன பதில் வரும்? சிலதுக்கு நீங்கள் விளக்கம் சொன்னாலும் உங்கள் முன்னோர்கள் சொன்ன விளக்கத்தை சொல்வீங்க. பல காரியங்களுக்கு என்ன எங்கள் நம்பிக்கை, இது எங்கள் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, எங்கள் கடவுள் இதை எங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க, எங்கள் சடங்கு சம்பிரதாயங்களில் இவை இருக்கிறது. சிலதுக்கு நாங்கள் விளக்கம் சொல்லலாம், சிலதுக்கு விளக்கம் சொல்லாமல் கூட விளக்கம் இருக்காது, ஆனால் நாங்கள் கடைபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்வீங்கல்ல. அது மாதிரி தான் இஸ்லாத்தில் ஆண்கள் தங்க நகை அணியக்கூடாது. இது கடவுளின் ஒரு உத்தரவு. சோதிப்பதற்காக வேண்டி, கரெக்டாக செய்கிறாரா இல்லையான்னு சோதிப்பதற்காக வேண்டி செய்கிறார். இது அடிப்படை, முதலாவதா நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இரண்டாவதா, இந்த தங்க நகை அணிவதில் உள்ள வேறுபாடுகள் என்னன்னு சொல்லி இப்போதைய காலகட்டத்தில் நம்ம பார்க்கிறோம். பெண்களினுடைய உடல் வாகு, அவர்களுடைய உடலில் காணப்படுகிற வெப்பம், ஆண்களினுடைய உடல் வாகு, அவர்களின் உடலில் காணப்படுகிற வெப்பம் ரெண்டுமே வெவ்வேறானவை. ஆண் செய்யக்கூடிய வேலை, ஒரு ஆண் செய்யக்கூடிய உடல் உழைப்பு, ஒரு ஆணினுடைய உடல் வாகு, அவனுடைய உடலில் காணப்படுகிற வெப்பம், இதெல்லாம் டோட்டலாக வேற. அதோட பெண்கள் என்று எடுத்துக்கொண்டால் பெண்களினுடைய உடல் வெப்பநிலை, அவர்களினுடைய உடல் வாகு, அவர்களுடைய உடல் உழைப்பு அது வேறு. இந்த இரண்டினுடைய உடல் வாகு வித்தியாசங்களை வச்சு பார்க்கும் பொழுது, அதனுடைய உடலில் உள்ள தன்மைகளை வைத்து பார்க்கும் பொழுது என்ன சொல்றாங்கன்னா, சில பேர் பெண்கள் தங்கம் அணிஞ்சா அது அவங்களுக்கு பாதிப்பில்லை, ஆண்கள்ல சிலர் தங்கம் அணிவார்களே ஆனால் அது அவங்களுடைய உடல் வெப்பத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மையாக மாறும் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. அப்ப இப்படியாக உலகத்தில் நடைமுறையில் பல பேர் சில அனுபவங்களை சொல்லக்கூடிய நிகழ்வுகளும் இருக்கிறது. அதுதான் முழுமையான காரணம்னு சொல்ல இயலாது, அது ஒரு கூடுதல் காரணம். முதன்மையா நாங்கள் சொல்லக்கூடிய காரணம் என்ன? இது எங்களுக்கு கடவுளின் உத்தரவு. கடவுள் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார், பெண்கள் அணியலாம், ஆண்கள் அணியாதீங்க. எப்படி நாங்கள் ஒரு நாளைக்கு 5 நேரம் தொழுகிறோம், கடவுளின் உத்தரவு. ஏன் 5 நேரம் தொழுகிறீங்க, 6 நேரம் தொழ வேண்டியதானே? அப்படி நாங்கள் தொழ மாட்டோம். 5 மூணாக்குங்களேன், 3 நேரம் தொழுதா போதாதானே? போதாது. கடவுள் எங்களுக்கு என்ன சொல்றாரோ அதை நாங்கள் செய்யணும். 5னா 5. கடவுள் சொல்கிறார் தங்கத்தை அணியாத, அணிய மாட்டோம், அவ்வளவுதான். கடவுள் சொல்கிறார் ஹலால் செய்யப்பட்டதை மட்டும் சாப்பிடு, சாப்பிட்றோம். அப்ப கடவுளின் உத்தரவு என்பது முதல்ல. இரண்டாவது, அனுபவத்தில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது தங்கத்தை ஆண்கள் அணிவதால் அவருடைய உடல் தன்மைக்கு சில பாதிப்புகளை அது உண்டாக்குகிறது. குறிப்பா அவர்களுக்கு ஆண்மை ரீதியிலான பாதிப்புகளை எல்லாம் உண்டாக்குகிறது என்று சில மருத்துவர்கள் சொல்லக்கூடிய தகவல்கள்லாம் இருக்கு. அது எந்த அளவுக்கு புள்ளி விவரப்படி சரியானது என்பதை நம்ம ஆய்வுக்கு உட்படுத்தினா தான் உறுதியாக சொல்ல இயலும். அப்படி ஒரு கூற்று இருக்கிறது. அப்ப அந்த கூற்று என்பது இரண்டாவது பிரதானம், கடவுளின் உத்தரவு. ஆதலால் நாங்கள் இதை கடைபிடிக்கிறோம். அதுதான் இதுக்குரிய பதில்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.